ஆராதனா, சுகாஸ் ஃப்ரெண்ட்ஸ், பெரியம்மா வீட்டிலிருந்து நம்ம வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். நடா நடா, ஜூஸ் குடிச்சிட்டே நடக்கிறாங்க. இந்த ஜூஸ் குடிக்கக்கூடாது. சரி நடங்க, அங்கே நடங்கம்மா, நடங்க, லேட் ஆகிட்டுக்குது. முன்னாடி போ, டக்குன்னு போ. இந்த வழியில் இப்போ தண்ணி வத்திருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் பள்ளத்தில். அதனால் வந்து இந்த வழியாக போகிறோம். இல்லைன்னா வந்து சுற்றி போகணும் மெயின் ரோட்டில். ஆறா நடா சீக்கிரம். சுகாஸ் நடைய பார்த்தீங்களா? ஆனால் சுற்றிலும் ஒரே பசுமையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு தென்னந்தோப்பு. ஆராதனா நல்லா இருக்குதா? அங்கே வந்து ஒரு நாலு மணி போல் கிளம்புனோம். இப்போ ஆறு மணி ஆச்சு, வந்து இங்கே வந்தாச்சு. நீ எப்போ நான் போயிட்டு வரேன். நம்ம வேணும் நடத்திட்டோம். பாய். அங்கே விழுந்துடாத, பார்த்து வா. ஜூஸ் குடிச்சா போய் விழுந்துடாத. எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா ஃபோன் பண்ணால் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, அதனால் ஃபோன் பண்ணவே இல்லை. நாங்கள் சுற்றி போகிற மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணியிருப்பேன் கண்டிப்பாக. முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஈவினிங் வர்றேன் ஃபோன் எடுத்துகிட்டு போம்மா, ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு. டெஸ்ட்டு படிப்பேன் நீ நீ ஏழு நாள் சுற்றிட்டு படி இங்கேயே இருந்தால் கேட்குமா?
நம்ம புக்கு வேணா, புக்கு வேணா.
புக்கு வாங்கி சொன்னேன். ஆராதனை குட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு ஜாலியாக ஜூஸ் குடிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. ஜாதகம் வேறு பார்த்தோம் இன்னைக்கு. ஆனால் எல்லாமே நல்ல விதமாக தான் சொன்னாங்க, பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் வந்து ஜாதகம் பார்த்தேன்.
வாட்டர் can இங்க போட்டானா?
பேக்கில் இருக்கு இங்கே பாருங்க கல்லக்கா. சுகாஸ் இங்கே பாரு. ஆராதனா ஆராதனா இங்கே பாருங்க. ஹாய். இங்கே பாருங்க கல்லக்காய் செடி பின்னாடி எப்படி இருக்குன்னு சூப்பராக பாருங்க மக்களே. நல்லா பச்சை பசுமையாக இருக்குது. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது அப்படி தெரியல. சரி வாங்க போகலாம்.
நம்ம ஊர் கிளைமேட் தான் நல்லா இருக்கு. ஆமா,
கிளைமேட் சூப்பராக இருக்குதாம்மா. ஆறு மணிக்கு இப்படி தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் வெயில் இருக்காது. இங்கே ஒரு மாதிரி மழை வர மாதிரி நல்லா குளிர் காற்று அடிக்குது.
அது கூட.
ஆ
ம் ஆனா அவன் பெரியம்மா ஊர்கிட்ட இருக்கிறதா செம்மையா இருக்கு.
என்னங்க மழை இருக்குதுப்பா.
வண்டி வருது பாரு.
ஓரம் ஓரம் வண்டி சொல்லு. வண்டி வண்டி.
ஃப்ரெண்ட்ஸ், ஜாதகம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் பார்த்தேன். பரவாயில்ல, பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு நல்ல விதமாக சொன்னாங்க. கேட்டுட்டு பெரியம்மாட்ட சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பெரியம்மா என்னங்கிறாங்க, ஜாதகம் பார்க்குறதுக்கு தான் வந்தீங்களா, என்ன வந்துடுறீங்களா பெரிய, நாளைக்கு போங்க, எப்போ பாரு ஸ்கூலு ஸ்கூலுன்ட்டு அப்படிங்கிறாங்க. அவங்க அவங்க பிரச்சனை அவங்களுக்கு. ஓகே, அப்படியே நாங்கள் ஜாலியாக நடந்து போயிட்டுருக்கோம். எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க.
அங்க வாருமா,
அங்கே என்ன சுகா போன புளியங்கா மரமாமா அங்கே சாஞ்சு கிடக்குது.
அங்க வாருமா அல்ல, அவங்க வாரு எப்படி இருக்குது? அது என்னது?
தெரில எதோ சொல்கிறேன்ட்டு. ஆ நான் இருக்கு போகுது. இந்த வெளியில தான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஆயிரம் டைம் நடந்திருப்பேன் நான். இப்போல்லாம் ரொம்ப நாள். ஆனால் சுகாஸ் பிறந்தப்போ கூட ரொம்ப நாள் நடந்துகிட்டே தான் இருந்தேன். ஆராதனா குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் வரவே இல்லை இந்த பக்கமே. பைக்லேயே போகிறது வர்றது. அப்புறம் அந்தியூரில் வேறு குடியிருந்தோமா. இப்போ மறுபடியும் திரும்ப ஆரம்பிச்சிட்டேன் நடைப்பயணம். எல்லாம் ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி. அப்போ வந்து ரோடு இருக்காது, மண் தடம் தான் இருக்கும். இப்போ வந்து ரோடு போட்டிருக்காங்க. ஒரு சில மாற்றங்களும் இருக்குது. நிறைய வீடுகள் ஆகியிருக்கு. அப்போ வந்து வீடுகள் குறைவாக தான் இருக்குது. ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்குன்னு வைங்களேன், வண்டித்தடம் மாதிரி இருக்கும். அதில் தான் நடந்து போவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு டீ ஒன்று நல்லா வச்சு குடிச்சிட்டோம்னா தான் தலைவலி நீங்கும், கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டு அப்புறம் நைட்டுக்கு ஏதாவது செஞ்சுட்டு சமையல், நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதான். ஏன் சுகாஸ்? அப்புறம் கூடிடுச்சுன்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஒரே அழுக, நான் தாத்தா ஊருக்கு போகிறேன் தாத்தா ஊருக்கு போகிறேன்ட்டு. அப்புறம் அவங்க ஆயா வரலையாமா. அவங்க தாத்தா பஸ் வச்சுறதுக்கு வந்தார். ஆயாங்க ஆயாங்க நான் உங்கள் ஊருக்கு வர்றேன் உங்கள் ஊருக்கு வரேன்ட்டு எப்படியோ பஸ் வச்சோன்னே மிரட்டி ஏற்றியாச்சு.
இந்த கார் எடுத்துட்டு போயிடலாமா?
இப்போ அப்படியே மேடம் அதுக்காகத்தான் வந்து ஜூஸ் வாங்கினேன் மெயினாக.
சரியா, அதை எடுத்துட்டு போயிடலாமா?
அப்படியே மறந்துட்டு வந்துட்டு இருக்காங்க, பாவமாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, படிப்பு முக்கியம் இல்லை, படிக்கணும்.
நமக்கு நீனா போகும் தெரியும்.
அதனால் கூட்டிகிட்டு வந்தாச்சு. நடங்கள் நடங்கள்,
வண்டி வண்டி
அதை அடிச்சு போடுவாங்க. குச்சி குச்சி அங்கே பார்த்து போமா. அதே பழக்கமாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தாத்தாவோட போய் போய் ரெண்டு நாள் மூணு நாள் இருந்து இருந்து பழகிடுச்சு. அப்புறம் இப்போ ஸ்கூல் போகிறது வேறு பிடிக்கிறது இல்லையா மேடத்துக்கு, படிக்க சொல்கிறாங்களா, அதனால வந்து தாத்தா கூட போயிட்டா பிரச்சனை இல்லை, ஏமாத்திட்டு இருக்கலாம். தாத்தா ஆயா தாத்தா ஆயான்னு ஒரே அழுக, மறந்து வந்துட்டு இருக்குது பாவம். மெதுவா போமா ஆராதனா, நில்லு, மெதுவா போகலாம். அங்கே நீ கள்ளுத்தடம் அங்கே அம்மனேரு விழுந்துருவ. ஏய் கள்ளுத்தடம் அவ்வளோதான், ரோடு இதோட முடியுது, நீ பள்ளம் தொடங்குகிறது, குண்டும் குழியுமா இருக்கு.
அம்மா எப்ப இருந்து குடிச்சிட்டு இருக்கிறேன் இந்த ஜூஸ்.
சீக்கிரம் டக்குன்னு குடிங்கெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னா பேக்கில் ஓடு, கண்ட இடத்துலலாம் குடிச்சிட்டு போடு, மூடி போடு.
ம் நடங்க நடங்க நடங்க. மெதுவா மெதுவா மெதுவா, கீழே விழுகக்கூடாது நேரத்தில். இங்கே மெதுவா மெதுவா. பாருங்க எப்படி கிடக்குதுன்னு. எல்லாம் மழை தண்ணி அடிச்சிட்டு போய் கல்லு கல்லாக கிடக்குது.
இங்க இதுல இதுல தானே மீன் அடிச்சுட்டு வந்திருக்கு.
மெதுவாக நடக்கணும். இதுலலாம் வந்திருக்காது. இந்த ஊருக்குள்ளேருந்து எந்த மீன் ஒன்று கடிச்சிட்டு வருது?
அப்புறம் எதுல இதானே மீன் எப்படி உருவாகுது இந்த குளத்துல?
ம்
மீன் எப்படி இந்த குளத்துல உருவாகுது?
தெரியலையே. அது வேற பக்கம் இருந்து வேற குட்டை குளத்துலேருந்து அடிச்சிட்டு வரும். அந்த சைடு வேற ஊர்லேருந்து வரும்.
வேற ஊர்ல இருந்து குட்டி குட்டியா வருமா? அம்மா மீன் வந்துருச்சுமா.
ம் ம்
மீன் கொத்த கொத்தனா வச்சு அன்னைக்கு வேகமா
ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் வாங்கினதுலேருந்து முதல் முறையாக டியூயல் கேமரா யூஸ் பண்ணுறேன். ஏ மெதுவா ஆராதனா
இங்க கூட ஆயா வந்து மேய்க்கலாம்ல.
மேய்க்கலாம்.
போய் சொல்லுது ஆயா.
பாப்பா வேகமாக ஓடக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல. ஏய் ஏய் இங்கே பாரு, ஓடுனீன்னா அங்கே நாய் இருக்குது, வந்து பிடிச்சிரு.
நாளை வாசம் தேடுவோம்.
நடந்து மெதுவாக போவோம், மெதுவா. எங்கள் அம்மா ஷாக் ஆயிடுவாங்க, என்னடா ஃபோன் பண்ணலன்னொன்னே இவ இதே வேலையாக போச்சு, நாளைக்கு தான் வருவா அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பா. அப்படி நடி வந்தோடனே ஷாக் ஆயிடுவாங்க எங்கள் அம்மா. பரவாயில்லையே, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வந்துட்டாங்களே அப்படின்னு.
போய் விளையாண்டோம்ல அன்னைக்கு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
பாரு
என்னாச்சு? போச்சா போச்சானா என்னம்மா அது?
அங்க பாரு, வழியே இல்ல அங்க.
அதுக்கு சொல்கிறத பாருங்க எப்படி போச்சா, ஏதாவது ஒன்றுனா போச்சா.
அரணா வழி இருக்குது.
இங்கே தான் நாங்கள் ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்களா. தண்ணி ஆ தண்ணி தண்ணி நடங்க நடங்க நடங்கள். இந்த எங்கள் ஊர் பள்ளம். நிறையா வீடியோலாம் போட்டிருப்பேன். ஆ அங்கே ஒன்று இங்கே ஒன்று குட்டி குட்டியாக இருக்குது. ம் சுகாஸ் சுகாஸ், இப்போ நடந்து வந்தது கஷ்டமாக இருந்துச்சா இல்லை ஈஸியாக இருந்துச்சா?
பானை இருக்குது. அங்க பாரு பானை
கஷ்டமே தெரியல. வேடிக்கை பார்த்துட்டு பச்சை பசுமையாக இருந்தனால. இதே வெயிலாக இருந்தால் அவ்வளோதான். அங்கே பார்த்து ஓரமாக நடங்க சுகாஸ், வித்தை காட்டிட்டு இருக்காத நீ சும்மா. இதோ கோப்பாய் கிணறுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரியல, இந்த கிணத்துக்கு பேர் கோப்பாய் கிணறு. ஓரமாக போங்க, கிணறு கிடையாது இது. ஆனால் கொஞ்சம் ஆழமாக இருக்கும், குழி ரொம்ப ஆழமாக இருக்கும். ஆனால் கிணறு கிடையாது. ஆனால் பேர் கோப்பாய் கிணறுங்கிறாங்க.
குடத்து இந்த குடத்துல ஒரு கோப்பையை வச்சு தண்ணி குடிச்சனால கோப்பை கிணறுன்னு.
ஆமாம், இந்த கிணத்துல தண்ணி கோப்பையை வச்சு குடிச்சுவாங்களாமா முண்டு, அதனால கோப்பாய் கிணறுன்னு வச்சுட்டாங்களாம். போங்க. சுகாஸ் கண்டுபிடித்த கணிப்பு. பட்டாம்பூச்சி வேண்டாங்க போங்க.
முள் இருக்குது, முள் இருக்குது, இங்கெல்லாம் வேலி முள் இருக்குது. அண்ணாம தாத்தா மாடு பிடிச்சிட்டு வரட்டு வா. நீ திரும்ப திரும்ப ரிட்டன் திரும்ப.
நான் குஞ்சி நாய்
மாடு பிடிக்கிறதுக்காக திரும்பி விட்டார்கள். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நாய்
ஐயோ அப்படி பேசக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தாத்தாவும் சுகாசும் மாடு பிடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. அதான் நான் வேண்டாம்னு சொன்னதுக்கு என்னம்மா சொன்ன? கோவம் வருதா உனக்கா? என்ன வருது? கோவம் வருதா? ஐயோ ஐயோ, மெதுவா மெதுவா மெதுவா. பாருங்க, இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் நிறைய இருக்குது. எங்கேருந்து தான் வந்துச்சு சுகாஷ் சொன்ன மாதிரி
ஆமா, அவங்க ஒண்ணு, அவங்க ஒண்ணு, உங்க ஒண்ணு,
மீன் பிடிப்பாங்க. எங்க ஒன்று அங்கே ஒன்று
உங்க ஒண்ணு, அவங்க ஒண்ணு.
அங்கே ஒன்று இங்கே ஒன்று. மெதுவா மெதுவா. உங்கள் ஆயா ஆடு எங்கே காணோம் மாமா சொல்கிறது பாருங்க. ஆயா ஆடு, உங்கள் ஆயா காணோம். அங்கே போனால் அந்த ஆயா வேணும் தாத்தா வேணுங்கிறது, இங்கே வந்தால் இந்த ஆயா வேணுங்கிறது, ஒரே பிட்டாக ஓட்டுறது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஜோசிகார் ஒன்று சொன்னாங்க, ஆராதனா குட்டிக்கு அவங்க அப்பா மேலே தான் உயிருங்களாமா. அது வேணால் கரெக்டு. என்னை அவங்க அப்பா திட்டினா சிரிக்க வேண்டியது, அவங்கள திட்டினா என்னை வந்து அடிக்க வேண்டியது. அந்த பூச்சிமா நடமா இருட்டாயிடுச்சுங்க பாருங்க எப்படி இருக்குது நாங்கள் வந்த பாதை. ஆ பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடுங்க ஓடுங்க மெதுவா. சரி, உனக்கு யார் பிடிக்கும்? அம்மாவா அப்பாவா?
அம்மா அம்மா அப்பா குச்சி ஒண்ணு மூணு.
ரெண்டு பேரும் பிடிச்சா? என்ன நடிப்பு நடிக்கிற நீ?
அண்ணா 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 அம்மனு அம்மனு
அண்ணா வேணுமா? சரி, நல்ல பொண்ணு.
மூணு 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 அப்போ தாத்தா அண்ணா
ஒன்றா மூணு எல்லாருமே பிடிக்கும். ஆராதனாக்கு மட்டும் எல்லாரும் பிடிக்கும். ஆராதனா
தாத்தா வாய் போச்சு.
ம் மாடு பிடிக்க போயிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தாத்தா ஐயோ
நான்
சுகாஸ் குட்டி மட்டும் அவங்க தாத்தா கூட போயிட்டாங்க. ஆடு மேய்க்கிற த இடம் வந்துடுச்சு. ஆலாமரம் வீட்டுக்கு பக்கமாக நெருங்கிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் நடந்து வந்தது. இந்த ஏதோ குறுக்கு வழிங்கனால கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இன்னும் சுற்று மெயின் ரோட்டில் வந்திருந்தோம்னா இன்னும் மூணு கிலோமீட்டர் பக்கமாக வந்திருக்கு. கோவில் பாருங்க. ம் மேலே ஏறி வரதா? Okay done. இன்னைக்கு ஏதோ உற்சாகமாக ஆ டன் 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 ஆ போதும். இன்னைக்கு ஏதோ உற்சாகமாக நடந்து வந்துட்டாங்க. இல்லைன்னா தூக்கு அம்மா தூக்கு. ஏன்னா வெயிலும் இல்லையா, கிளைமேட்டும் அந்த மாதிரி இருக்குது, டைமும் கொஞ்சம் இந்த டைமுங்கிறனால வந்துட்டாங்க. ஆ சரி, ஜூஸ் குடிச்சிட்டிங்க.
ம் ம் அச்சோ அச்சோ, யார் வீட்டுக்கு போகிறா? யார் வீடு அது? யார் வீடு? ஆ, அது யார் வீடு? அம்மா வீடு. நம்ம வீடா? நம்ம வீடா அம்மா வீடா? நம்ம வீடா? சரி, அங்கே யார் இருப்பாங்க நம்ம வீட்டில்?
ஐயா தாத்தா, ஐயா அப்பா, அண்ணா,
ம் ம்
அத்தி அப்பா,
ம் சத்தி அப்பா, சத்தி அப்பா, ஏழு டைம் சொல்லிடுவீங்க சத்தி அப்பா.
அப்பா, உங்க தாத்தா, ஐயா, அப்ப போ
ஆ ஆ எந்த தாத்தா இருக்கு?
போட்டுக்கிற
ஆண்டி தாத்தாவா? ஆண்டி தாத்தாவா? ஆண்டி தாத்தா எங்கே போய் இங்கே இருக்குது உனக்கு? நடா,
ஊரு
இங்கே எந்த தாத்தா இருக்கு?
ஊரு ஊரு
இங்கே இருக்கிற தாத்தா யாரு? ஆ ஆ இங்கே இருக்கிறது யாரு? குண்டா? உங்கள் அப்பாவே குண்டுங்களா? பார்த்துக்குங்க, குண்டு தாத்தாவாம்மா. ஆ, இவங்க வேறு வச்சுக்கிறாங்க குண்டு ஒல்லின்னு. அங்கே வர்றது யாரு? அங்கே வர்றது யாரு? மெதுவா. அதுதான் அப்பாவோட மாடு பிடிக்கிறதுக்கு. மாடு நீயே பிடிச்சிட்டு வர சொன்ன.
ஆ ஆ இது மாடு பிடிக்க போகிற போது பார்த்து போ சாமி. அத்தனை நாள் நடந்து போனால் அந்த இப்படி துளியூண்டு போதராட்டம் இருக்கும்ல, அதுக்குள்ள அப்படியே கட்டி போட்டு வாரி இங்கே வாரி எத்தனை நத்தம்னு செருப்பு மேலே ஏறி, இந்த செருப்பு மேலே ஏறி பொத்து.
ம் உனக்கு இதே வேலை நடா.
அட கொஞ்ச நேரத்தில் அத்தனை நத்தம் இங்கே வாருதே செருப்பே அது அங்கே வாரு.
என்னம்மா நீ எப்போ பாரு இப்படியே பண்ணிக்கிற.
ஐயோ முள்ளு கொத்து கொத்தா பயங்கரமா கிடக்குது.
பார்த்து போ அப்புறம்.
அதுக்கு தான் இந்த குழந்தைய கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு பயமா இருக்குது. விதஞ்சு கிடக்குது தண்ணிக்குள்ளெல்லாம், சேத்துக்குள்ளெல்லாம்.